நமக்கான உரிமை பெற்று தரக்கூடிய கூட்டம். இந்த கூட்டத்திலே இன்னும் எண்ணற்ற தலைவர்கள், குறிப்பாக ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட மக்களின் தலைவராக இருக்கக்கூடிய அந்த திரு திருமாவளவன் பங்கேற்றுள்ளார்கள். எல்லாருக்குமான ஒரு தலைவராக இருக்கக்கூடியவர் அண்ணன் திரு திருமாவளவன். இந்த அளவுக்கு இந்த மருத்துவ சமுதாய மக்கள் கொடுத்த இந்த அழைப்பின் பேரில் நம்முடைய அண்ணன் அவங்க வந்திருக்கிறாங்க. தற்பொழுது நம்முடைய சமுதாயத்தினுடைய சமுதாயத்தின் கோரிக்கையை வலியுறுத்தி நம்முடைய மாநில பொதுச் செயலர் அவங்க வந்து சிறப்புரையாற்ற இருக்கின்றார்கள். அவர்களை செல்வன மதிப்புக்குரிய அண்ணன் திரு SK Selvan அவர்கள் தங்களுடைய தொடங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
அன்பார்ந்த மருத்துவ சமுதாய உறவுகள் எல்லாம் இன்று நாம் எல்லாம் ஒன்றாக இணைந்திருக்கிறோம். என்ன காரணத்துக்காக? மகாபக்தன் அந்த வம்சத்திலிருந்து வந்த இந்த நாவிதர் இன மக்கள், மருத்துவ இன மக்கள் இந்த தமிழகத்திலே நாம் பிறப்பு முதல் இறப்பு வரை பணி செய்து இந்த சமூகத்துக்காகவே உழைத்த சமூகம் இந்த சமூகம். இன்றைக்கு இருக்கிற அரசியல் சக்தியாக இருக்கின்ற ஜனநாயக சக்திகள் தமிழகத்திலே 75 ஆண்டு காலத்தில் இந்த மருத்துவ சமுதாயத்துக்கு கல்வி, வேலை வாய்ப்பு, சட்டமன்ற நாடாளுமன்ற பங்களிப்பு ஒன்று கூட இந்த மருத்துவ சமுதாயம் அனுபவிக்கவில்லை. ஆகையால் நாம் எல்லாம் பல கோரிக்கைகள் பல அமைப்புகளாக நாம் கேட்டுவிட்டோம். ஆனால் அவர்களுக்கு வெற்றி பெறும் வரைதான் நம்முடைய உதவி தேவை. நம் கடைக்கு வருவது வாடிக்கையாளர் கூட நாம் முகசவரம் செய்யும் வரைதான் அவர்களுக்கு நம்முடைய பணி தேவை. வெளியே சென்று விட்டால் நம்மை அவர்கள் எவரும் மதிப்பதில்லை. ஆனால் நாம் வெளியே சென்றாலும் இன்று வரை இந்த சமுதாயம் வளராமலே இருக்கிறது. அதற்கு என்ன காரணம் என்றால், அருமை சகோதரர் ரமேஷ் சொன்ன மாதிரி அனைத்து மருத்துவ மக்கள் கருத்திலும் அதே மாதிரி பெங்களூர் பழனி அண்ணன் சொன்ன மாதிரி நாம் எல்லாம் ஒன்றாக சிதறி இருந்ததுனால்தான் காரணமே தவிர இன்று எல்லாம் ஒன்றாக இணைந்து விட்டோம். நிச்சயம் சகோதரர் சொன்ன மாதிரி தொகுதிக்கு 10,000 ஓட்டு இருக்கு. இன்னைக்கு 1000 ஓட்டு இருந்து 2000 ஓட்டு இருக்கு அரசியல் கட்சியில. இன்னைக்கு சட்டமன்றத்திலும் நாடாளுமன்றத்திலும் தனக்கான பங்களிப்பு இருக்கு. அதனாலதான் நாங்க கூட, நாங்கன்னு சொல்றதை விட நாம் எல்லாம் அது இந்த வீரத்தியாகி விஸ்வநாத் தோழர் சார்பில் வந்த நாடாளுமன்ற தேர்தலில் 13 இடங்களை நாங்கள் போட்டியிட்டோம், 10 இடங்களில் களம் நின்னோம். சட்டமன்ற தேர்தலில் 53 இடங்களை போட்டியிட்டோம். ஆனா குறைவான வாக்கு தான். ஆனா அதை பத்தி கவலை இல்லை. அது காரணம் என்ன? உங்களுடைய உரிமை. நீங்க இந்த ஜனநாயகத்துல சட்டமன்றத்துல நாடாளுமன்றத்துல போக முடியல, நீங்க களத்தில் நிக்கணுன்றதுக்காக தான். அதனால அன்பான உறவுகள் அனைவரும் நாம் இன்று எல்லாம் ஒன்றாக இணைந்திருக்கிறோம். வெற்றி, இந்த வெற்றி எப்படிப்பட்ட வெற்றியாக இருக்கும் என்றால், இந்த தமிழகத்தை நாசம் பண்ணி இந்த சமுதாயத்தை குட்டிச்சவராய்க்கின்ற இந்த தமிழக அரசு நிச்சயம் காது கொடுத்து கேட்க வேண்டும். இல்லை என்றால் எங்களுடைய உரிமையை நாங்களே யாசகம் கேட்கவில்லை, நாங்கள் எங்களுடைய உரிமை கேட்கிறோம் என்பதை மிகப்பெரிய போராட்டமாக அனைத்து தோற்றங்களை இணைந்து தமிழக அரசை முற்றுகையிடும் போராட்டமாக இதை மாற்றி காட்டவும் அவர்களோடு இணைந்து செயல்படவும் இந்த வீரத்தியாகி விஸ்வநாத் தோழர் கட்சி தயாராக இருக்கிறது. பல்வேறு ஊர்களிலிருந்து வந்திருக்கிறீர்கள். நீங்கள் எல்லாம் எப்படி கஷ்டப்பட்டு எப்படி சிரமப்பட்டு நீங்கள் வந்திருக்கிறீர்கள் என்று நன்றாக தெரியும். திரும்பி செல்லும் போது கூட மிக பத்திரமாக உங்கள் பிள்ளை குட்டிகளை, ஆகையால் நீங்கள் ஒரு சிறப்பான பயணத்தை திரும்ப ரிட்டர்ன் நீங்க போகணும். நீங்க சிறப்பாக இருந்தாதான் இந்த சமூகம் சிறப்பாக இருக்கும். இந்த சமூகம் சிறப்பாக இருந்தாதான் இந்த நாடு நல்லா இருக்கும். இந்த நாட்டுக்காக பல்வேறு தொண்டுகளை செய்த இந்த இனம் இன்று வரை தாழ்ந்தே கிடக்கிறது. அதை எல்லாம் ஒருங்கிணைக்கத்தான் இன்னைக்கு நாங்கள் எல்லாம் வள்ளுவர் கோட்டத்துல கூடியிருக்கோம். இந்த வள்ளுவர் கோட்டமே இந்த தமிழக அரசுக்கு மிகப்பெரிய அச்சாணியாக அமையும், இந்த சமுதாய ஒற்றுமையை நிலைநாட்டுவதற்கு வாய்ப்பாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நிச்சயம் ஓங்குக வீரத்தியாகி விஸ்வநாத் புகழ் வளர்க மருத்துவ சமுதாயம். விழுவது நாமாக இருந்தாலும் வாழ்வது மருத்துவ குலமே, மருத்துவ குலமே என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அமைதி, அமைதி, அமைதி. நம்ம ஒரு முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கோம். இப்ப நம்முடைய மாநில பொதுச் செயலாளர் அவங்க நம்முடைய கோரிக்கையை வலியுறுத்தி இங்க வந்திருக்கின்ற நம்முடைய எழுச்சி தமிழர் அவர்களுடைய முன்னிலையிலும் மற்றும் நம்முடைய அனைத்து தலைவருடைய முன்னிலையும் இப்ப பேச இருக்கின்றது நம்முடைய பொதுச் செயலாளர் அவங்க ஒரு 10 நிமிஷம் மட்டும் கொஞ்சம் அமைதியா இருங்க. தற்பொழுது நம்முடைய மாநில பொதுச் செயலாளர் திரு கம்பம் ராஜன் அவர்கள் நம்முடைய கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திற்கு எழுச்சி உரையாற்ற இருக்கின்றார். அவர்கள் அன்புடன் அழைக்கின்றோம்.
பேரன்பு கொண்ட
கொஞ்சம் எல்லாத்தையும் வாங்க. அண்ணா, கொஞ்சம் உட்காருங்கண்ணா.
கடல் போல் கூடியிருக்கின்ற மருத்துவ சொந்தங்களே, நீங்கள் இரவெல்லாம் கண்முழித்து இப்பொழுது கடல் போல் இங்கு கூடியிருக்கின்றீர்கள். 2020 10/10/2000 இதே வள்ளுவர் கோட்டத்தில் ஒரு மாபெரும் மாநாடு அனைவருடைய ஒத்துழைப்போடு நடைபெற்றது. இப்பொழுது 2025ஆம் ஆண்டு இன்றைய தினம் பொறுத்தது போதும் பொங்கி எழுவோம் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் நம்முடைய சமுதாய மக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு வந்திருக்கின்றீர்கள். இந்த அளப்பரிய இந்த ஒரு நிகழ்ச்சிக்கு தமிழகம் முழுவதும் வருகை புரிந்துள்ள அதை ஏற்பாடு செய்து வரவழைத்து சிறப்பான ஏற்பாடு செய்த அனைத்து மாவட்ட தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் மாநில இணை துணை நிர்வாகிகள், கிளை பொறுப்பாளர்கள், ஒட்டுமொத்த அனைத்து மருத்துவ உறவுகளுடைய பாதங்களை தொட்டு வணங்கி நம்முடைய கோரிக்கையை இந்த இடத்தில் வைக்கின்றேன். அன்பார்ந்த உறவுகளே, இந்திய சுதந்திரம் அடைந்து 1947க்கு பின்பு இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைத்திருக்கிறது. ஆனால் இந்த மருத்துவ சமுதாய மக்களுக்கு எந்தவித சுதந்திரமும் கிடைக்கவில்லை. அது அனைத்து அரசியல் கட்சியினுடைய தலைவர்களுக்கும் நன்றாக தெரியும். இன்றைய தினம் நம்முடைய இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திற்கு மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய நாடாளுமன்ற உறுப்பினர், மக்கள் செல்வர், அன்பு தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களே, தொழிற்சங்க கூட்டமைப்பினுடைய தலைவரும் வாரியத்தினுடைய தலைவருமான அண்ணன் பொன்குமார் அவர்களே, நிலத்தரகர் அமைப்பினுடைய ஒப்பற்ற தலைவர் அன்பு சகோதரர்